اقرأ وربك الأكرم الذي بالقلم علم الإنسان ما لم يعلم كلا لإن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته نسفه ناصية ناشية خاطئ.
ஆ மாஷா அல்லாஹ், போதும்பா. அதுக்கடுத்து சஜிதாவோட ஆயத்தோட எல்லாரும் சிரமமாயிடலாம், அதெல்லாம் வேணாம். அதுக்கடுத்து சூரத்துல் கத்ர் ஓதுங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناه في ليلة القدر وما أدراك
இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர்.
إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر من ألف الشهر وتنزل الملائكة والروح فيها بإذن ربك من كل أمر سلام هي حتى مطلع الفجر. السلام عليكم ورحمة الله وبركاته.
ஆ என்ன என்ன கேவலம் முடி படிச்ச முடியலை. உங்களுக்கு தெரிஞ்ச சூறா சின்ன சூறாக்கள்ல தப்பு இல்லாமல் ஏதாவது ஒரு சூறா ஓதி காமிங்க அப்போ.
بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل بربك وانحر إن شانئك هو الأبتر.
மாஷா அல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
தொழுகையில் என்னைக்காவது ஓதுவீங்களா? இந்த சூறா ஏதாவது ஓதிருக்கீங்களா தொழுகையில்? ஆ ரைட். தொழுகையில் ஓதுனா தப்பு வராது.
சுப்ஹானல்லாஹ், மிக அருமையாக ஓதினார்கள். அதனைத் தொடர்ந்து அகமது மதரசா ஒன்பதாவது தெருவிலிருந்து நூருல் பிஹாரா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
நூருல் பாஹிரா
நூருல் பாஹிரா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
மைக்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆ எவ்வளோ மனப்பாடம் பண்ணியிருக்கீங்க?
வல்லுஹா.
வல்லுஹா வரைக்கும் பண்ணியிருக்கீங்க. மாஷா அல்லாஹ். நீங்கள் ஓதுங்க சூரத்துல் பையினா ஓதுங்க.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லம் யகுனில்லதீன கஃபரூ மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிகீன முன்ஃபக்கீன ஹத்தா தஅதியஹுமுல் رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينات وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك ذا وذلك دين القيمة. إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية. جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه.
சூரத்துல் லஹப் ஓதுங்க.
بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد.
மாஷா அல்லாஹ், நம்ம அற்புதமாக ஓதிட்டீங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னைக்கு தொழுகையில் ஓதிருக்கீங்களா? இதை ஓதிருக்கீங்களா? ஆ, very good.
ஜசாக்கல்லா நூருல் பாஹிரா மிக அருமையாக ஓதி மேலும் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு இதைவிட அருமையாக ஓதக்கூடிய தௌஃபீக்கை கொடுப்பானாக. அடுத்தபடியாக சுமையா மதரசா ஏழாவது தெருவிலிருந்து உபைத் அவர்களை அழைக்கிறோம்.
ஆ, உபைது இங்கே பாருங்க, எவ்வளோ மனப்பாடம் பண்ணியிருக்கீங்க?
எவ்வளோ மனப்பாடம் பண்ணியிருக்கீங்க? எத்தனை சூறா மனப்பாடம் பண்ணியிருக்கீங்க? ஒரு சூறா மனப்பாடம் பண்ணீங்களா? ஓதுங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون والطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين.
மாஷா அல்லாஹ். எங்க அல்ஹம்து சூரா ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ் இப்ராஹிம்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
இங்கே பாருங்க. உபைத் குல்லு அல்லாஹ் சூரா தெரியுமா? குல்லுல் ஃபலக் தெரியுமா? குல்லுல் பில் குல்லுல் பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் தெரியுமா? குல்லுல் பின் நாஸ் இன்னா ஆத்தைனா, அப்புறம் அலம் தர கைஃபா தெரியாது. சரி, மாஷா அல்லாஹ் போயிட்டாங்க. மொத்தம் எத்தனை சூரா தெரியும் உங்களுக்கு? சரி, போயிட்டாங்க போயிட்டாங்க. நிறைய சூரா தெரியும் மாஷா அல்லாஹ். நிறைய மனப்பாடம் பண்ணியிருக்கிறாங்க.
போட்டியாளர்களின் பெயர் பின்வருமாறு: ஹாஜி நகர் அலி ஃபாத்திமா கட்டளை தெருமுகலம் மதரசாவைச் சேர்ந்த அப்துல் ரஹ்மான், ஃபர்ஹானா, சுமையா, ரில்வானா அவர்கள் மேடைக்கு பின்புறம் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தௌஹீத் மதரசா மெயின் ரோடைச் சேர்ந்த Sameera, A Asma, P Asma, P Nilofer Nisha, Suhaina ஆகியோர்கள் மேடைக்கு பின்புறம் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தௌஹீத் மதரசா பிஸ்மி நகரைச் சேர்ந்த சல்மான், அன்சர், வாசிம், ஹாலித், அஸ்ஃபாக், சஃப்ரான், ஷஃப்னா ஆகியோர் அனைவரும் மேடைக்கு பின்புறம் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கேள்வி: சக்கர் என்ற நரகத்தில் யாரை போடப்படும்? சக்கர் என்ற நரகத்தில் யாரை போடப்படும்? முதல் ஐந்து ரோ.
சரி, ஐந்தாவது ரோல இல்லை அது.
தொழாதவர், ஏழைக்கு உணவளிக்காதவர், மறுமையை நம்பாதவர், வீணாக நேரத்தை கழிப்பவர்.
மிகச் சரியான பதில்.
நிஸ்மா ஆட்டோமொபைல் வாங்க லண்டன் ஸ்டோரில் போய் வாங்கணும்.
அவர்களுக்கு நிஸ்மா ஆட்டோமொபைல்ஸ் வழங்கும் கிஃப்ட் வவுச்சர் பரிசாக வழங்கப்படுகிறது.
லண்டன் லண்டன் ஸ்டோரில் போய் வாங்கணும்.
லண்டன் ஸ்டோரில் போய் வாங்கிடுங்க.
London back palace
London back பேலஸில் அந்த வவுச்சரை கொடுத்து வாங்கிடுங்க.
ஃபஸ்ட்டில் ஏழு,
அடுத்த ஐந்து ரோக்கான கேள்வி.
அவன் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வாங்க சார், எப்படி வந்தீங்களா?
ஃபஸ்ட்டில் ஏழாவது பதினாறு, ரெண்டில் பதினாறு.
இந்தாங்க போமா, அவங்க அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க.
அப்படியா?
நீங்கள் எப்படியே வந்துருங்க.
அதுலேருந்து அஞ்சு ரூபா.
இல்லை இருக்கட்டும்.
இப்போ பதில் சொன்னதுலேருந்து அடுத்த அஞ்சு ரூபா அந்த ரோக்களுக்கான கேள்வி.
சரி உட்காருங்க வாங்க சார்.
இதிலே உள்ள மற்ற
இல்லை இந்த பக்கம் வந்துருங்க. இந்த பக்கம் இந்த பக்கம்
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கும் திருமணத்தின் போது நபியின் வயது என்ன சொல்லுங்க.
இப்ராஹிம் எட்டாம் நம்பர் ஃபஸ்ட்டில் எட்டு.
இருபத்தி ஐந்தாவது வயது.
மிகச்சரியான பதில். அவர்களுக்கு நிஸ்மா ஆட்டோமொபைல்ஸ் வழங்கும் ஐம்பது ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் பரிசாக வழங்கப்படுகிறது.
லண்டன்
லண்டன் பேக் பேலஸில் போய் வாங்கிடுங்க.
இதெல்லாம் வந்து ராசிக்கு ரோஷன் சத்னாரு பொறுப்பு.
அடுத்த கேள்வி. வாலண்டியர்ஸ் அந்த ஐந்து ரூபா என்னங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணிருங்க. அடுத்த அஞ்சு ரூபா மென்ஷன் பண்ணுங்க.
ராசிக்கு அண்ணன் பையன் வந்தாங்க நாலாவது பதினாறு
சுகாதாரம் கவனம் தானே எடுத்தேன்னா
எவருடைய பெற்றோருக்கு கியாமத் நாளில் கிரீடம் சூடப்படும்?
போதும். இவங்க ரெண்டு கூப்பிட்டு
காபில்களின் பெற்றோர்களுக்கு.
மிகச்சரியான பதில்.
நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுங்க. சொல்லிட்டாங்களா?
ஆமாம்,
சேம் சேம் நிஸ்மா ஆட்டோமொபைல் வந்து
அவர்களுக்கும் நிஸ்மா ஆட்டோமொபைல்ஸ் வழங்கும் ஐம்பது ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் பரிசாக வழங்கப்படுகிறது. லண்டன் பேக் பேலஸில் போய் பிரைஸ் வாங்கிடுங்க.
இல்லை, ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு குழந்தை இல்லை, அவங்க தனியாக கூப்பிட்டு போயிட்டு
வாலண்டியர்ஸ் எந்த அஞ்சு ரூபான்னு சொல்லிருங்க.
அப்படியே செய்வோம். நான் அப்படி தான் சொல்லியிருக்கேன். பின்னாடி வச்சு செக் பண்ணிவிட்டு கொண்டு வந்தாங்க. இந்த
எப்போ செய்யலாம் விஷயம் சொல்லுங்க.
அது தனியாக ப்ராசஸ் ஆகட்டுங்க.
ரெண்டு பார்ட்டை பிரிச்சு பிரித்து என்ன எல்லாரும் இருக்காங்க.
நான் சொல்கிறேன். இப்போ ஆனால் அனௌன்ஸ் பண்ணி அவங்கள வர சொல்கிறேன். நீங்கள் எந்த அஞ்சு குழந்தைங்கிறத மட்டும் சொல்லுங்கள். பரிக்கு இது கொஞ்சம் ஷார்ட்லிஸ்ட் பண்ணுங்கள். எந்த அஞ்சுங்கிறத.
ஃபஸ்ட்டில் ஏழு எட்டு போட்டு. ஃபஸ்ட் இதில் ஏழு எட்டு, ரெண்டாவதுல பதினாறு பதினாறு,
ஆறு மணிக்கு தான். ஆறு மணிக்கு தான் டைம் இருக்குது.
மூணில் இருபத்தி.
ஆறு டு ஆறரை பிரேக், மாதிரி பிரேக்கில் வந்துடலாம்.
ம்.
நான் சொல்லிட்டேன் முஸ்தபா அனுப்பிட்டேன்.
அடுத்த கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெஞ்சை பிளக்கும் சம்பவம் எப்போது நிகழ்ந்தது?
வேண்டான்றோமா? முஸ்தபா சொல்லுங்க இப்போ வேண்டாம்.
அலைக்கும். நபிக்கு பால்குடி தாயார் ஹலிமா வீட்டில் இருக்கும்போது நடந்தது.
மிகச் சரியான பதில். அவர்களுக்கும் ரையான் சூப்பர் மார்க்கெட் வழங்கும் ஐம்பது ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் பரிசாக வழங்கப்படுகிறது. நமதூரிலும் சுற்றுப்புறங்களிலும் பல்வேறு விதமான நோய்களுக்கு அடிப்படை காரணமாய் அமைவது நம்மை சுற்றியுள்ள சுகாதார கேடுகளே. சுத்தம் ஈமானில் பாதி என்று பரிசுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். ஈமானோடு சம்பந்தப்பட்ட இந்த முக்கியமான சுத்தத்தை பேணுவதன் மூலமும் நம் பொறுப்பை உணர்ந்து நாமே அத்தகைய சுகாதார பணிகளை நம்மை சுற்றி தொடங்குவதன் மூலமும் நமக்கும் நம் சமூகத்துக்கும் கிடைக்கும் பலன்களை உணர்த்தும் ஒரு நாடகம் இது.
ஏம்மா அஸ்மா, இந்த குப்பையை கொஞ்சம் முடுக்குல கொட்டிட்டு வாமா.
என்ன சாச்சி? ஏன் சாச்சி, நாளை காலையில தான் குப்பை வண்டி வருமே, அப்ப போடுவோம்.
நீ என்னைக்கு என் சொல்ல கேட்டிருக்க?
அப்படி இல்ல சாச்சி, குப்பையை கொண்டு முடுக்கல கொட்டினா அங்க வர்றவங்க போறவங்களுக்குலாம் இடைஞ்சலா இருக்கும். அது மட்டும் இல்லாம சாக்கடைலாம் அடைச்சு நாத்தம் எடுத்து கொசு உற்பத்தியாகி நோயெல்லாம் பரவும்.
ஆமா சாச்சி, தாத்தா சொல்றது சரிதான். நேற்று எங்கள் மசாலை சுத்தத்தை பற்றி ஹஜ்ரத் சொன்னாங்க. சுத்தம் ஈமானில் ஒரு பகுதி என்று அப்சல்லா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லியிருக்காங்களாம். வழியில் கிடக்கிற முள்ளையும் எடுத்து தூர போட்டால் அதுக்கும் நன்மை இருக்கு. அப்படி இருக்கும்போது நாம் பாதையில் நடப்பதற்கு இந்த மாதிரி நாத்தம் பிடிச்ச குப்பையை போட்டு இடைஞ்சல் பண்ணலாமா?
இப்போ உள்ள பிள்ளைங்க நல்லா பேச படிச்சுக்கிட்டாங்க.
அப்படிலாம் சொல்லாதீங்க சாச்சி. நீங்களே அடிக்கடி சொல்லுவீங்க தானே, உங்க அம்மா காலத்துல ஆத்துல தெருவுல எல்லாம் எவ்வளோ சுத்தமா இருக்கும்னு. இப்பெல்லாம் நம்ம ஒரே நம்ம அரசாங்கத்தை தான் குறை சொல்றோம். ஆனா நம்ம மழை தண்ணியை தேக்கி வச்சா, குளிக்கும் போது விநாயகரை தண்ணியை தோட்டத்துக்கு விட்டா மோட்டார் தண்ணி எடுக்க மாட்டேங்குது, கரண்ட் இல்ல அப்படின்னு சொல்ல தேவையே இல்லை. இப்ப கூட டிவில அடிக்கடி விளம்பரம் செய்யறாங்களே, பிளாஸ்டிக் பொருளால மண் வளம் பாதிக்கப்பட்டு அது பூமியையும் விலங்கினங்களுக்கும் ரொம்ப ஆபத்துன்னு. அதையும் நம்ம தவிர்க்கணும் சாச்சி.
நீ சொல்றதும் சரிதான். எங்க அம்மா காலத்துலலாம் கடைஜாமா வாங்க போகும்போது துணிப்பை கொண்டு தான் போய் வந்தாங்களாம்.
பிள்ளைங்க சொல்றது ரொம்ப சரி ஹாஜரா. ஒவ்வொரு மனிதனும் தன்னையும் சுற்றுப்புறத்தையும் பாதுகாத்து வச்சாலே அல்லாஹ் உதவி கொண்டு எந்த நோயும் நம்மை அண்டாது. அடுத்தாப்புல ஹஜ்ஜி பெருனா வருது. நம்ம குர்பானி கொடுத்துட்டு ரத்தத்தை அப்படியே போடுறோம். அது மேல அதிகமாக ஈமோச்சி பிள்ளைங்களுக்கு பாதிப்பு வருது. அதனால குர்பானி கொடுத்த பிறகு ரத்தம் உள்ள இடத்தில் மண்ணை அள்ளி போட்டு ப்ளீச்சிங் பவுடரையும் கொஞ்சம் தூவி விட்டா இன்ஷா அல்லாஹ் எந்த பிரச்சனையும் வராது. இதே மாதிரி விஷயங்களை நம்ம மட்டும் செய்யாம மற்றவங்களுக்கும் எடுத்து சொல்லுவோம்.
சுத்தம் ஈமானில் ஒரு நீல் ஒரு பகுதி என்று நப்சல்லா அவர்கள் சொல்லியிருக்காங்களாம்.
சுத்தம் ஈமானில் ஒரு பகுதி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
இன்ஷா அல்லாஹ் நாங்கள் கடைபிடிப்பதோடு சுத்தத்தை பற்றி மற்றவங்களுக்கு எடுத்து சொல்வோம்.
இன்ஷா அல்லாஹ் நாங்கள் கடைபிடிப்பதோடு சுத்தத்தை பற்றி மற்றவங்களுக்கும் எடுத்து சொல்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
எ- எந்த ரோன்னு சொல்லிடுங்க வாலண்டியர்ஸ், எந்த ரோன் மென்ஷன் பண்ணிடுங்க.
அந்த லிஸ்ட்டை கொஞ்சம் வாசிச்சிருங்களா?
கிராத் போட்டியின் இறுதி சுற்றுக்காக சில மாணவர்கள் மாணவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு மத்தியில் ஒரு போட்டி வைத்து நடுவர் மூலம் முதன் மூன்று சிறந்த கிராத் ஓதுவர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். இறுதி சுற்றுக்காக தகுதி பெற்றுள்ளவர்கள் கீழமுகல்லம் அகமது மதரசா ஒன்பதாவது தெருவைச் சேர்ந்த கே எஸ் ஆயிஷா ஜாஸ்மின், நடுமுகல்லம் ஹயாத்துல் இஸ்லாம் மதரசா ஆறாவது தெருவைச் சேர்ந்த எம் இப்ராஹிம், நடுமுகல்லம் மதரசா ரஹ்மானியா ஆறாவது தெருவைச் சேர்ந்த நுஸ்ரத் ஆஃப்ரிதா, மர்கஸ் மதரசா முஹைதீன் பள்ளி நடுத்தெருவைச் சேர்ந்த ராசிக் மற்றும்
எக்ஸிபிஷன் ஹால் குழம்புதுன்னு நினைக்கிறேன்.
அகமது மதரசா ஒன்பதாவது தெருவைச் சேர்ந்த கே நூருல் பாஹிரா அவர்களை மேடைக்கு பின்புறம் உள்ள எக்ஸிபிஷன் ஹாலுக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எக்ஸிபிஷன் ஹால் எக்ஸிபிஷன் ஹால் சரி, இவங்க ஜட்ஜு
புனித நகரங்கள் எத்தனை? இறுதி ஏழு ரோக்கான கேள்வி.
மக் அஸ் அஸ்
முஸ்லிமின் புனித நகரங்கள் எத்தனை?
அஸ்ஸலாமு அலைக்கும். மக்கா மதீனா.
ரவுண்ட் பண்ணதுக்கு என்ன ராத் ரவுண்ட் பண்ணது
தவறு. மொத்தம் மூன்று இருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும். மக்கா, மதீனா, ஜெருசலம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். மக்கா பைத்துல் முகத்தஸ்.
ஆளுங்க இத்தனை பேர் சொல்கிறாங்க.
சொல்லுங்க.
மக்கா, மதீனா, பைத்துல் முகத்தஸ்.
மிகச் சரியான பதில்
அந்த சகோதரருக்கு
மக்கா, மதீனா, பைத்துல் முகத்தஸ். முஸ்லீமின் புனித நகரங்கள் மொத்தம் மூன்று. ஒன்று மக்கா, இரண்டு மதீனா, மூன்று பைத்துல் முகத்தஸ்.
இந்த மூணு பேருக்கான கிளாஸ் இந்த லிஸ்ட் ஆட்டோமேட்டிக் வழங்கும். இது லண்டன் பேக் பேலஸில் வாங்கிக்கோங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கதை
ஒரு தாய் சிறந்ததையே அறிவார் என்ற கதையின் கரு என்னவென்றால், இக்கதையின் பின்னணி ஒரு முஸ்லிம் குடும்பங்களை சார்ந்த தாய் மற்றும் மகள்களுக்கிடையில் உள்ள உறவுகளை பற்றியது.
கொஞ்சம் முன்னாடி வாங்க, முன்னாடி போங்கம்மா, முன்னாடி போயிருங்க, அங்கே போயிருங்க. மைக் மைக் ஆன் ஆன் பண்ணிக்கோங்க. வாலண்டியர்ஸ்
அஸ்ஸலாமு அலைக்கும் அம்மா.
வலைக்கும் இஸ்லாம் செல்லமே, வா வந்து உட்காரு.
வாவ், வெளியே வீடு பேர் இருக்கிற இங்க ரொம்ப கூலா இருக்குமா.
மாஷா அல்லா. அமீரா, உனக்கு இந்த பிஸ்கட் வேணுமா? இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
ஜஸாக்கல்லா ஹைரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ம் அம்மா, அந்த பிஸ்கட் ரொம்ப டேஸ்டா இருக்கு. இது என்ன பிஸ்கட் இது?
இது பாதாம் பிஸ்தானும் தேனும் கூட சேர்ந்த பிஸ்கட். நான் உனக்காக செய்தம்மா.
பாதாமும் பிஸ்தாவுமா? அம்மா, நீங்களும் இப்போ வர வர சூப்பரா சமைக்கிறீங்கம்மா.
அல்ஹம்துலில்லா, அல்லாவுக்கே எல்லா புகழும். இன்ஷா அல்லாஹ் நீனும் என்னை மாதிரி சமைப்பேன்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
சரிம்மா. அம்மா, நான் உங்கள்ட்ட ஒன்று கேட்கணும்.
என்னது?
வெண்ணெய் கட்டி எப்படிம்மா கிடைக்குது?
வெண்ணெய் கட்டி பசு வெள்ளாடு இன்னும் செம்பரியாட்டுடைய பால்லேருந்து கூட வெண்ணெய் கட்டி கிடைக்குது. நீ வேணா ஒன்று பண்ண, உன் ஸ்கூலில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து சேர்ந்து பாரு.
சரிம்மா, வெண்ணெய் கட்டி செய்யறது எனக்கு நீங்க சொல்லித்தாங்க.
சரி இருக்கட்டும், இன்னைக்கு நைட்டு சாப்பிட்றதுக்கு பிஸ்ஸா செய்யலாம் சரியா?
சரிம்மா, அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் பிஸ்ஸா செய்கிறதுக்கு வெண்ணெய் கட்டி வேணுமே, நீ கடைக்கு போய் வெண்ணெய் கட்டி வாங்கிட்டு வரியா?
கட்டாயம் போவோம்மா, உங்களுக்காக நான் எது வேணாலும் செய்வேன்.
ஆனால் ஒரு விஷயம், ரோட்டை கிராஸ் பண்ணும்போது ரெண்டு பக்கமும் காரு பஸ் அதெல்லாம் வருதான்னு பார்த்துட்டு தான் கிராஸ் பண்ணணும், புரிஞ்சா?
சரிம்மா.
மீதி பைசா இருந்தால் உனக்கு தேவையானதை ஏதாச்சும் வாங்கிக்கோன்னா.
சரிம்மா.
என் செல்லமே, உன்னைய உன்னைய எனக்கு மிகவும் விருப்பமான உதவியாளராக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான்.
அல்ஹம்துலில்லாஹ்.
மேடை இரண்டு.
சாரா, சாரா, எஸ் சாரா,
என்னம்மா ஒரே கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, எரிச்சலா இருக்கு.
நான் இதை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நான் கூப்பிட்ட உடனே பதில் சொல்லணும்னு.
சரிம்மா.
இன்னைக்கு நான் நான்வெஜ் சமைக்க போறேன், அதுக்கு பிரெட் தேவைப்படுது. கடைக்கு போய் வாங்கிட்டு வரியா?
நான்லாம் கடைக்கு போக மாட்டேன். எனக்கு இந்த ஜோக் புக்கை படிச்சா தான் ஸ்கூல்ல போய் எல்லாரும் முன்னாடி சொல்ல முடியும். அப்பதான் எல்லாரும் முன்னாடி ஃபேமஸ் ஆக முடியும். நான்லாம் கடைக்கு போக மாட்டேன்.
தேவையில்லாம பேசிக்கிட்டே இருக்காத. ஆனா கடைக்கு போறேன்னு சொன்னா நீ கண்டிப்பா போயே ஆகணும். பொறு பொறு, பைசா வாங்கிட்டு போ. ரோடை கிராஸ் பண்ண சொல்ல ரெண்டு பக்கமும் பார்த்து போ.
சரி சரி, அதெல்லாம் எனக்கு தெரியும்.
யா அல்லாஹ், என்னை மன்னித்து விடு. நீ தானே என்னுடைய கார் மாடி வந்து விழுந்த. உங்க வீட்ல தாய் ரோடை எப்படி கிராஸ் பண்ணணும்னு சொல்லி தரலையா? இல்ல அவங்களுடைய பேச்சை நீ கேட்கலையா? நான் உடனே ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்றேன். ஹலோ சார், இங்க வந்து ஒரு சிறுமி உயிருக்கு போராடி இருக்கா, சீக்கிரமா எலிசபெத் இருக்கு வாங்க.
மேடை நான்கு.
கவலைப்படாத டாக்டர் மூணு வாரம் ரெஸ்ட் எடுத்தாலே போதும், உனக்கு குணமாயிரும் சொன்னாங்க. அல்லாஹ் உன்னை குணமளிச்சிருவான். நீ என் பேச்ச கொஞ்சம் கேட்டிருந்தா உனக்கு இப்படிலாம் ஆயிருக்குமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு மனிதர் கேட்டாங்களாம், இந்த உலகத்துல கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரியவர் யார் என்று கேட்டாங்களாம். அதுக்கு உன் தாயின்னு சொன்னாங்களாம். இரண்டாவதாக கேட்க சொல்லி உன் தாயின்னு சொன்னாங்களாம். மூணாவதாக கேட்க சொல்லி உன் தாயின்னு சொன்னாங்களாம். நான்காவது தடவை கேட்க சொல்லத்தான் உன் தந்தைன்னு சொன்னாங்களாம். இப்ப புரியுதா ஒரு தாய்க்கு அவங்களுடைய குழந்தை எப்படி கட்டுப்படணும்னு? ஆனா நான் உனக்கு எது செய்தாலும் உனக்கு நல்லது தான் செய்கிறேன், உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது தானே உனக்கு இப்படிலாம் சொல்லுதேன்.
சரிம்மா, இனிமே உங்க பேச்சை நான் கட்டாயமா கேட்பேம்மா. உங்க பேச்சை மீறினதுனால தான் எனக்கு இப்படிலாம் ஆச்சுமா. என்னைய மன்னிச்சுக்கோங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜசாக்கல்லா. மிக நன்றாக நாடகத்தை அரங்கேற்றியுள்ளார்கள். அடுத்தபடியாக தௌஹீத் மதரசா பிஸ்மி நகரிலிருந்து சல்மான், அன்சர், வாசிம், ஹாலித், அஸ்ஃபாக், சஃப்ரான், ஷஃப்னா ஆகியோர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நாடகத்தின் தலைப்பு முன்மாதிரி முஸ்லிமின் பண்புகள், நேர்மை. இவர்கள் நடத்தவிருக்கும் நாடகத்தின் கரு என்னவென்றால், அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் வழிகாட்டியபடி என்றும் உண்மையே பேசி நேர்மையாக நடந்தால் நமக்கு எப்போதும் வெற்றிதான் கிட்டும் என்பதை பறைசாற்றும் விதமான ஒரு கதை. ஒரு அரசரிடம் உண்மையே சொன்னதால் ஒரு சிறுவனுக்கு எப்படி மன்னர் பதவி கிடைத்தது என்பதே இக்கதையின் கரு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. முன்னொரு காலத்தில் நீதி நெறி தவறாத ஒரு அரசர் இருந்தாராம். தன்னை போலவே தன் குடிமக்களும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார். தனக்கு பின் தன் நாட்டை ஆளத்தக்க வாரிசுகள் இல்லாததால் தன் நாட்டு மக்களில் சிறந்த இளைஞர்களில் ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து இறுதி இறுதி சுற்றுக்கு தேர்வு செய்தார். மன்னர் அவை பிரதானிகளோடு இருக்கிறார்.
மன்னா,
சொல்லுங்கள் அமைச்சரே.
ஏன் முகம் வாடிப்போய் இருக்கிறது?
எனக்கு ஒரு கவலை இருக்கிறது
என்ன கவலை மன்னா?
அமைச்சரே. எனக்கு வயதாகிவிட்டது. எனக்கு பின் இந்த நாட்டை ஆள தக்க வாரிசுகள் இல்லை. அதுதான் எனக்கு கவலை.
எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களை அழைத்து வரட்டுமா?
அப்படியா? நல்ல யோசனை அமைச்சரே. உடனே அவர்களை அவைக்கு அழைத்து வாருங்களேன்.
ஆம், ஆகட்டும் மன்னா, அவர்களை அழைத்து வாருங்கள்.
இவர்கள் தான் நீங்கள் கூறின இளைஞர்களா?
ஆமாம் அண்ணா.
இளைஞர்களே வாருங்கள். நான் கூறுவதை கவனமாக கேளுங்கள். எனக்கு பின் இந்த நாட்டை ஆள தக்க நீதியும் நேர்மையும் தவறாத ஒரு உண்மையான இளைஞனை கண்டுபிடிப்பதற்காக நான் வைக்கும் கடைசியான போட்டி இது.
மன்னர் அவர்களிடம் விதைகளை கொடுக்கிறார்.
இந்த விதைகளை நன்கு பராமரித்து கவனமுடன் வளர்த்து ஆறு மாத காலம் கழிந்த பிறகு இந்த விதையுடன் என் முன் வர வேண்டும். இதுதான் நான் உங்களுக்கு வைக்கக்கூடிய இறுதிக்கட்ட சோதனை. ஆகட்டும் அண்ணா.
மூன்று பேரும் அந்த விதைகளை வாங்கி கொண்டனர். அதில் சாதிக்கும் என்ற வாலிபனும் இருந்தான். எல்லாரும் மன்னர் சொன்னபடி விதைகளை விதைகளின் எருவை தோண்டி புதைத்து எர் எர் விதைகளின் விதையை எரு விதையை தோண்டி புதைத்தனர். அதில் சரியான உ உரங்களையும் எருவையும் இட்டு வளர்க்க தொடங்கினர். சாதிக்கும் அப்படியே சேர்ந்தான். ஆனால் என்ன காரணத்தினாலும் அவனுடைய விதை முளைக்கவே இல்லை. சில நாட்கள் கழித்து மற்றவர்களுடைய வீட்டுக்கு சென்று போய் பார்த்தான். அவர்களுடைய விதை நன்றாக முளைவிட்டு செடி முளைத்து விட்டது. என்ன ஆச்சரியம்!
நண்பர்களே, உங்களது செடியை கொஞ்சம் காமிக்க முடியுமா?
ம் சாதிக், இதோ பார், மிக நன்றாக வளர்ந்துள்ளது. ஆமா, உன் செடி எப்படி இருக்கு?
எனக்கு சுத்தமாக வளர எனக்கு சுத்தமாக வளரவே இல்லை நண்பர்களே.
ஐயோ பாவம் சாதிக், உன்னால் போட்டிக்கு வர முடியாது என்று நினைக்கிறோம்.
சாதிக் வெட்க தலங்குனிந்தவனாக தன் வீட்டிற்கு வருகிறான்.
ஏன்பா சாதிக், உனக்கு என்னாச்சு? ஏன் அழுது கொண்டே இருக்கிறா?
அம்மா, மன்னர் கொடுத்து வளர்க்க சொல்லிய விதையில் என் நண்பர்கள் மட்டும் நன்றாக வளர்ந்துள்ளது. ஆனால் எனக்கு சுத்தமாக வளரவே இல்லை. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குமா.
கவலைப்படாதே மகனே, இன்னும் சில மாதங்கள் இருக்கிறதல்லவா? நீ தொடர்ந்து முயற்சி செய். இன்ஷா அல்லாஹ் நம் முயற்சிக்கு தக்க பலனை அல்லாஹ் நமக்கு கண்டிப்பாக தருவான்.
அம்மா, இன்றோடு மன்னர் கொடுத்த கெடுவும் முடிகிறது. நான் என்ன செய்வது? என் நண்பர்களுடையதோ மிக்க செழிப்பாக வளர்ந்துள்ளது. ஆனால் என்னுடையது சுத்தமாக வளரவே இல்லை. எப்படியும் எனக்கு பரிசு கிடைக்கப் போவதில்லை. மன்னரிடம் போய் உண்மையையும் சொல்லவும் வெட்கமாக இருக்கிறதே.
அப்படி சொல்லாதே சாதிக், நீ கண்டிப்பாக செல்ல வேண்டும். சென்று உன்னுடைய முயற்சியையும் விதை வளரவில்லை என்ற உண்மையையும் சொல். மன்னரிடம் பரிசு கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நீ உண்மை சொன்னதற்கான மகத்தான கூலியை மன்னாதி மன்னனான அல்லாஹ் நமக்கு தருவான்.
சரிம்மா, இப்போதான் எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்திருக்கிறது. மதரசாவில் உஸ்தாத் சொன்னது எனக்கு ஞாபகத்தில் வருகிறது. நாம் மூமின்கள், நாம் சத்தியத்திற்கு சான்று பகரக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமாம். நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதிலிருந்தே பொய்யே சொன்னது கிடையாதாம். ஆதலால் அவர்களுக்கு சாதிக் உண்மையாளர் என்ற பட்டமும் உண்டாம். அந்த பெயரை கொண்ட நான் இன்ஷா அல்லாஹ் அதை நிரூபித்து காட்டுவேன்.
இன்ஷா அல்லாஹ்.
மன்னர் கொடுத்த கெடுவும் முடிகிறது.